வணக்கம், இது பீப்புள் இங்கிலீஷ் சீரிஸ். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான அதே சமயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர் கற்றுக்க போகிறோம், ஒரு ஃப்ரேஸ் கற்றுக்க போகிறோம். இந்த ஃப்ரேஸ்க்கு ஆல்டர்னேட்டிவாக வேறு எந்த வேர்ட்ஸ் அண்ட் ஃப்ரேசஸை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த மாதிரி கரண்ட் விட்டு விட்டு வருது, மழை விட்டு விட்டு பெய்யுது, வலி விட்டு விட்டு வருது, இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இதில் விட்டு விட்டு நம்ம என்ன மீன் பண்ணுறோம்? தொடர்ந்து இல்லை, இடையில கேப் விட்டு திரும்ப வருது அப்படின்ற அர்த்தத்தில் தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி அர்த்தத்தில் இங்கிலீஷில் இருக்கிற ஒரு ஃப்ரேஸ் ரொம்ப நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். On and off அப்படின்ற ஃப்ரேஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த ஃப்ரேஸ் நிறைய பேருக்கு ஃபெமிலியராக இருக்கும். இப்போ ஒன் ஆர் டூ இயர்ஸில் நிறைய பேர் இது ரிலேட்டடாக ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ மழை விட்டு விட்டு பெய்யுதுன்னா ஆன் அண்ட் ஆஃபை யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த ஆன் அண்ட் ஆஃபை சென்டென்ஸில் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆன் அண்ட் ஆஃப்க்கு ஆல்டர்னேட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து ஒரு அட்வர்ப், இன்டர்மிட்டன்ட்லி அப்படின்ற அட்வர்பை கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதுவும் அதே அர்த்தம் தான், ஆனால் இது ரொம்ப ஃபார்மல். நம்ம வந்து ஃபார்மலான இடத்துல ரிட்டர்ன்லலாம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸ்போக்கனில் ஆன் அண்ட் ஆஃப் வந்து ரொம்ப காமன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு மத்தியானம் ஃபுல்லாக விட்டு விட்டு மழை பெய்தது அப்படின்னு நம்ம சொல்லணும். ஸோ பாஸ்ட் டென்ஸ், அதுவும் இல்லாமல் மழை வெயில் மாதிரி வெதருக்கெல்லாம் நம்ம வந்து டம்மி சப்ஜெக்ட் இட்டுன்னு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? அதனால it rained on and off. எப்போ? மத்தியானம் ஃபுல்லாக, all afternoon. It rained on and off all afternoon இப்படி நம்ம சொல்லுவோம். இந்த ஆன் அண்ட் ஆஃபை எங்கே போடணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணுமானா இந்த சென்டென்ஸோடைய கடைசியில் அதில் இந்த மாதிரி டைம் ரிலேட்டட் ஃப்ரேசஸ் வந்தால் அதுக்கு முன்னாடி இதை எப்படி போடணும். அதனால தான் it rained on and off அப்படின்னா விட்டு விட்டு மழை பெய்தது அப்படின்னு அர்த்தம். அதில் நாள் முழுவதும் அப்படின்ற டைம் ஃப்ரேஸை அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கணும். So it rained on and off all afternoon. இதில் இந்த ஆன் அண்ட் ஆஃப்க்கு பதிலாக அப்படியே நம்ம intermittently, it rained intermittently all afternoon அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப ஃபார்மல். கடந்த ரெண்டு நாளாக எனக்கு விட்டு விட்டு காய்ச்சல் வருது. இப்போ ஒரு டாக்டரை பார்த்து நம்ம சிம்டம்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ விட்டு விட்டு காய்ச்சல் வருது கடந்த ரெண்டு நாட்களாக இப்படி சொன்னனாலே நம்ம ஃபாரை யூஸ் பண்ணுவோம். அப்போ for the past two days. இதை ஏன் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃபார் இல்லை சின்ஸை யூஸ் பண்ணுறப்போ நாம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸை யூஸ் பண்ணுவோம். அதனால I have been அப்படின்னு நம்ம போடுறோம். இந்த பக்கத்தில் வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி வரணும். இந்த இடத்துல மெயின் வேர்ப் என்ன? இப்போ நமக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னா, இப்போ எனக்கு ஃபீவர் அப்படின்னா I have a fever, I have a cold அப்படி தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஹாவ்ன்ற வார்த்தையை தான் நம்ம மெயின் வேர்பாக யூஸ் பண்ணுவோம். அதனால தான் இந்த ஹாவோட ஐஎன்ஜி சேர்த்து ஹேவிங் அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். I have been having a mild fever, லேசாக காய்ச்சல் விட்டு விட்டு வருது. I have been having a mild fever on and off. அதுக்கப்புறம் தான் அந்த டைம் ஃப்ரேஸ் எப்போ? கடந்த ரெண்டு நாட்களாக, அதை கடைசியில் போடுறோம். I have been having a mild fever on and off for the past two days.
என்னுடைய தோள்பட்டையில ஒரு ஒரு ஷார்ப் பெயின் வருது, விட்டு விட்டு வருது அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போ எனக்கு வந்து வலி ஏற்படுகிறதுன்னா நான் வந்து ஒரு ஒரு பெயினை நான் ஃபீல் பண்றேன் அப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்க இதுக்கு வந்து ஐ ஹேவா சொல்லலாம், இல்லை I feel a sharp pain. I feel a sharp pain எங்க? என்னுடைய ஷோல்டர்ல, இன் my shoulder. விட்டு விட்டு வருது, அது சொன்னோம் இல்லையா சென்டென்ஸோடைய கடைசியில் on and off. I feel a sharp pain in my shoulder on and off. I feel a sharp pain in my shoulder on and off. இன்னைக்கு இன்டர்நெட் இணைப்பு, இன்டர்நெட் கனெக்ஷன், நெட்டு விட்டு விட்டு வருது அப்படின்னு நம்ம சொல்றத இன்டர்நெட் கனெக்ஷன் விட்டு விட்டு வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி தான் இங்கிலீஷ்ல சொல்ல முடியும். ஸோ இந்த இடத்துல சப்ஜெக்ட் வந்து தி இன்டர்நெட் கனெக்ஷன். இது வந்து விட்டு விட்டு வேலை செய்யுது அப்படின்னாலே நம்ம பாஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் அப்படிதான் சொல்லுவோம், அப்படிதான் மீன் பண்ணுவோம். அதனால தான் எல்லா இடத்துலையுமே நம்ம ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இந்த இடத்துல யூஸ் பண்றோம். நீங்க பாஸ்ட்டை மட்டும் ரெஃபர் பண்றதா இருந்தா இப்போ வரைக்கும் இல்லை, நீங்க பாஸ்ட்ல ஒரு டைம் பீரியட்ல அப்படி செய்தது விட்டு விட்டு நடந்ததுன்னா நீங்க பாஸ்ட் டென்ஸையோ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸையோ யூஸ் பண்ணலாம். பட் பாஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் அப்படின்னு மீன் பண்ற சமயங்கள்ல நம்ம ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸை தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இன்டர்நெட் இணைப்பு விட்டு விட்டு வேலை செய்கிறதுனா இப்போ நேற்றுல இருந்தோ காலையில இருந்தோ இப்போ வரைக்கும் அப்படிதான் அர்த்தம் இல்லையா? அதனால தான் நம்ம ஹேஸ் பீன் ஒர்க்கிங் அப்படின்னு ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸை யூஸ் பண்ணியிருக்கோம். The internet connection has been working on and off. The internet connection has been working on and off. அவன் பரீட்சைக்காக நைட்டு ஃபுல்லாக விட்டு விட்டு படிச்சுட்டே இருந்தான். ஸோ இந்த இடத்துல விட்டு விட்டு நம்ம ஏன் சொல்கிறோம்? அவன் வந்து கண்டினியூஸாக படிக்கல, இடையில கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறது, கொஞ்சம் தூங்குறது, அப்புறம் திரும்ப எழுந்திரிச்சு படிக்கிறது. ஸோ அந்த மாதிரி விட்டு விட்டு படிச்சுட்டே இருந்தான் அப்படின்னு நம்ம மீன் பண்ணுறோம். ஸோ இது பார்த்தீங்களான்னா நேற்று நைட்டு முழுவதும், இப்போ வரைக்கும் இல்லை. ஸோ அது நேற்று நைட்டோடய முடிஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸை மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ படித்து கொண்டு இருந்தான், அதனால he was studying on and off all night. எப்போ? நேற்று நைட் ஃபுல்லாக. இந்த டைம் ஃப்ரேஸ்க்கு முன்னாடி வந்துடணும் இந்த ஆன் அண்ட் ஆஃப், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன ரீசன்ங்கிறதையும் நம்ம சேர்த்துட்டு இருக்கோம் எக்ஸாம்க்காக. He was studying on and off all night for his examination. He was studying on and off all night for his examination. நேற்று நைட்டு ஒரு காரோட ஒரு அலாம் ஒன்று விட்டு விட்டு கத்திட்டே இருந்துச்சு. அதனால என்னால் தூங்கவே முடியல. இந்த செக்யூரிட்டிக்காக ஏதாவது அலாம் மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு அலாம் வந்து நைட் ஃபுல்லாக அடிச்சுட்டே இருந்துச்சு. என்னால் தூங்கவே முடியல. அப்போ நம்ம பேச போகிறது ஒரு கார் அலாம் பற்றி. ஏதோ ஒரு கார் அலாம், எதுன்னு தெரியல, ஏதோ ஒன்று சத்தம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால அ கார் அலாம் இந்த மாதிரி அதை அடிக்கிறத வந்து வாஸ் கோயிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கார் அப்படின்னா போகுதுன்னு அர்த்தம் இல்லை, அது வந்து ஆன் ஆகி கத்திட்டு இருந்துச்சுங்கிறது தான் வாஸ் கோயிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். A car alarm was going on and off all night. Was going on, going off. அதுதான் சேர்த்தாப்புல a car alarm was going on and off all night. I couldn't sleep.
A car alarm was going on and off all night. I couldn't sleep. இப்போ இந்த ஆன் அண்ட் ஆஃப் அப்படின்னா விட்டு விட்டு அப்படின்னு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணோம். எதை வச்சு இந்த டிரான்ஸ்லேஷன் வந்துச்சுன்னா, மழை விட்டு விட்டு பெய்யுது அப்படின்றதுக்கு ரொம்ப காமனாக இந்த it is raining on and ஆஃப்னு சொல்றதுனாலயே நம்ம ஆன் அண்ட் ஆஃப் அப்படின்னா விட்டு விட்டு அப்படின்னு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம். பட் ஆன் அண்ட் ஆஃப்னாக்க கண்டினியூஸாக இல்லை, கேப் விட்டு கேப் விட்டு, அதுதான் அர்த்தம். அதனால இந்த ஆன் அண்ட் ஆஃபை நம்ம எடை எடைய அப்பப்ப இந்த மாதிரியும் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியும் சில சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். ஸோ எல்லா இடங்கள்லையுமே விட்டு விட்டு, இடையிடையே, அப்பப்போ எப்படி வேணால் நம்ம சொல்லலாம். பட் சில சமயங்களில் நம்ம அப்பப்போ அப்படின்னா now and then, from time to time இந்த மாதிரி ஃப்ரேசஸையும் நம்ம யூஸ் பண்ணுறோமா, அதனால நீங்கள் அதெல்லாம் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. இதெல்லாமே சிமிலர் ஃப்ரேசஸ். என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஒன்று, ஆன் அண்ட் ஆஃப்ன்றது ரொம்ப ஷார்ட் டியூரேஷன்லேருந்து லாங் டியூரேஷன் வரை எல்லாத்துக்குமே நம்ம ஆன் அண்ட் ஆஃபை யூஸ் பண்ணலாம். ஒரு விஷயம் தொடர்ந்து நடக்கல, கேப் விட்டு கேப் விட்டு நடந்துச்சு. அது காலையிலேருந்து மதியானத்துக்குள்ள உள்ள டைம்ல மழை விட்டு விட்டு பெஞ்சதா இருக்கலாம். காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ள எனக்கு ஒரு நாலஞ்சு தடவை எனக்கு அந்த கை வலி வந்துருச்சு, அந்த மாதிரி விட்டு விட்டு வலிச்சிச்சுன்னு சொல்றதுக்கா இருக்கலாம். இந்த மாதிரி ஷார்ட் டியூரேஷனுக்கும் இந்த ஆன் அண்ட் ஆஃபை யூஸ் பண்ணலாம். Long duration over the years, நாங்கள் வந்து இதை நான் தொடர்ந்து பண்ணலை, அப்பப்போ பண்ணேன், அந்த மாதிரி சொல்றதுக்கும் நம்ம இந்த ஆன் அண்ட் ஆஃபை யூஸ் பண்ணலாம். பட் now and then பார்த்தீங்களான்னா இதை விட லெஸ் ஃப்ரீக்வெண்ட், கொஞ்சம் லாங் டைம் கேப்பில் அப்பப்போ அப்படி சொல்றதுக்கு தான் நம்ம now and then use பண்ணுவோம். அதை விடவும் நிறைய லாங் கேப்பில் அப்படின்னா ஃப்ரம் டைம் டு டைமை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆன் அண்ட் ஆஃபை இந்த அர்த்தத்திலையும் நம்ம வந்து சில சென்டென்ஸை சொல்லிடலாம். அவர் கடந்த அஞ்சு வருஷமா தன்னுடைய புத்தகத்தை விட்டு விட்டு எழுதி வருகிறார். விட்டு விட்டுனா தொடர்ந்து எழுதலை, இப்போ கொஞ்ச நாள் எழுதாம இருப்பார், அப்புறம் திரும்ப அதை கண்டினியூ பண்ணுவார், அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இடையிடையே எழுதி வருகிறார், அது கொஞ்சம் மேட்ச் ஆகலை. அப்பப்ப எழுதி வருகிறார் அப்படி கூட நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ அஞ்சு வருஷங்களாக அப்படின்னாலே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அப்போ he has been writing his book, he has been writing his book on and off for the last five years. கடந்த அஞ்சு வருஷமா, for the last five years. So நம்ம சொன்ன மாதிரி இந்த டைம் ஃப்ரேஸுக்கு முன்னாடி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. He has been writing his book on and off for the past five years, for the last five years, எப்படி சொன்னாலும் ஓகே தான். இந்த இடத்துல நம்ம ஆன் அண்ட் ஆஃப் ஷார்ட் டியூரேஷன்ல விட்டு விட்டுன்னு சொல்லாம ஒரு லாங் டியூரேஷன் அஞ்சு வருஷம் அதுல இடையிடையே விட்டு விட்டு தொடர்ந்து இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்ப இந்த எக்ஸாம்பிள் பாருங்க. காலையிலேருந்து எனக்குள்ள என்னமோ ஒரு ஒரு விதமான ஒரு சோக உணர்வு அப்பப்ப அது மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல போறோம். ஸோ இந்த இடத்துல விட்டு விட்டு வருது அப்படின்றது கொஞ்சம் ஆப்டா இல்லை.
இடையிடையே அப்படி ஒரு சோக உணர்வு வருது, அப்பப்போ வருது, இப்படி நம்ம சொல்லலாம். ஸோ காலையிலேருந்து since morning. So for since இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு தான் நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸை யூஸ் பண்ணுவோம் இல்லையா? So I been feeling, I have been feeling what? A sense of sadness அப்படி சொல்லலாம். இல்லைன்னா I been feeling sad அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இந்த இடத்துல ஒரு சோக உணர்வு அப்பப்போ வந்துட்டு போகுதுன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால அ சென்ஸ் ஆஃப் சேட்னஸ் வந்து இன்னுமே கரெக்டாக இருக்கும். Feeling sad on and off since morning அப்படி சொன்னாலும் சரி. நான் அப்பப்போ ஜாகிங் போயிட்டு இருக்கேன், விட்டு விட்டு நான் ஜாகிங் போயிட்டு இருக்கேன். ஒரு நாள் போவேன், அப்புறம் ரெண்டு நாள் போக மாட்டேன், அப்புறம் திரும்ப போவேன். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கேன். ஆனால் நான் கொஞ்சம் ரெகுலராக போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு முக்கியமான க்ளூ ஆன் அண்ட் ஆஃப்க்கு. ஸோ ஆன் அண்ட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டைம் இன்டர்வல் வந்து கொஞ்சம் கம்மி. இப்போ நான் ஒரு ரெண்டு நாள் போவேன், அப்புறம் ஒரு நாள் போக மாட்டேன், திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப போவேன், இப்படி தான் நம்ம மீன் பண்ணுறோம். பட் now and தெனுக்கும் ஃப்ரம் டைம் டு டைம்க்கும் நம்ம வந்து இந்த மாதிரி ஷார்ட் டைம் கேப்பை நம்ம சொல்றது இல்லை, கொஞ்சம் லாங் டைம் கேப்பை. இப்போ என்னோட ஃப்ரெண்டை நான் அப்பப்போ பார்ப்பேன் அப்படின்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை பார்த்தோம்னா நம்ம அடிக்கடி பார்ப்போம்னு சொல்லிடுவோம் இல்லையா? பட் அதுவே வந்து மாசத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவையோ இல்லை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ, ஸோ அந்த மாதிரி சொல்ற இடங்கள்ல தான் now and then, from time to time எல்லாம் இருக்கும். Now and தென்னை விடவும் ஃப்ரம் டைம் டு டைம் வந்து நிறைய டைம் கேப். ஸோ அதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நம்ம சொல்கிறோம் பாருங்க, ஜாகிங் வந்து ரெண்டு நாள் போவேன், அப்புறம் ஒரு நாள் போக மாட்டேன், இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஆன் அண்ட் ஆஃப் தான் கரெக்டாக இருக்கும். சரி, நான் ஜாகிங் அப்பப்போ போயிட்டு இருக்கேன். I go jogging on and off. I think I should go regularly. I go jogging on and off, but I think I should go regularly. இப்போ நம்ம இந்த ஆன் அண்ட் ஆஃப் எங்கெல்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னு நம்ம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவா இன்னொரு ஃப்ரேஸ் கூட இருக்கு, அது கம்மிங் அண்ட் கோயிங். இதை எந்த இடத்துலலாம் மட்டும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் ஆன் அண்ட் ஆஃப் பதிலாக இதை யூஸ் பண்ண முடியாது. நம்ம ஸ்பெசிஃபிக்காக வழி வந்து வந்து போகுது, சிக்னல் அப்பப்போ கிடைக்குது, விட்டு விட்டு கிடைக்குது, அதே மாதிரி மக்கள் அப்பப்போ வருவாங்க போவாங்க அப்படி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல மட்டும் இந்த கம்மிங் அண்ட் கோயிங்கை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ பெயின் இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூஸ் அதுக்கு நம்ம சொல்லலாம், சிக்னலுக்கு சொல்லலாம், அந்த மாதிரி கரண்ட் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்கும் இதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ கரண்டே பாருங்க, கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது, சிக்னல் போயிட்டு போயிட்டு வருது, கண்டினியூஸாக கிடைக்கல, வழி போயிட்டு போயிட்டு வருது, இப்படியெல்லாம் சொல்றதுக்கு தான் நம்ம இந்த ஃப்ரேஸை யூஸ் பண்ணுறோம். இதை நீங்கள் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லேயோ இல்லை இந்த மாதிரி ஹேஸ் பீன் வச்சு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்லேயோ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது, இதுக்கு நம்ம இப்படியும் சொல்லலாம். ஸோ இதுவே இன்னும் கூட நேச்சுரலாக தான் இருக்கும். போயிட்டு போயிட்டு வருதுன்றதுக்கு அப்படியே லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் மாதிரியும் இது இருக்கும். The power keeps going off and coming back, இதுவும் ரொம்ப நேச்சுரல், இதுவும் ரொம்ப காமன் அப்படி சொல்லுவாங்க. The power keeps going off and coming back அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனக்கு காலையில முழுக்க, இன்னைக்கு காலையில முழுக்க தலைவலி வந் விட்டு விட்டு வருது, இன்னைக்கு காலையிலேருந்தே வருது அப்படி நம்ம சொல்ல போறோம். My headache has been coming and going all morning. வர்றதும் போதுமா இருக்கு, தலைவலிக்குது, அப்புறம் கொஞ்ச நேரம் விடுது, திரும்ப தலைவலி வந்துருது. My headache has been coming and going all morning.
அவளுக்கு காய்ச்சல் விட்டு விட்டு வந்து போகுது. நம்ம ஏற்கனவே On and off வச்சு எப்படி சொல்லணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இங்க பாருங்க எப்படி சொல்லியிருக்கோம்ட்டு, her fever keeps coming and going. Her fever keeps coming and going அப்படி நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்க ரெண்டு விதமாகவும் சொல்லலாம். இருந்தாலும் On and off வந்து ரொம்பவே ரொம்ப காமனான ஒரு ஃப்ரேஸ். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த on and off, coming and going, இதை வச்சு நீங்க இந்த சென்டென்சஸ் ட்ரை பண்ணுங்க. நான் பல வருஷங்களா அப்பப்போ விட்டு விட்டு ஃப்ரெஞ்ச் படிச்சுட்டு இருக்கேன். என்னோட கால் வலி விட்டு விட்டு வருது, சிக்னல் போயிட்டு போயிட்டு வருது, இல்லை விட்டு விட்டு வருது, இல்லை வந்து வந்து போகுது, நீங்க எப்படி வேணா சொல்லுங்க. ஸோ இந்த சென்டென்சஸை நீங்க ட்ரை பண்ணுங்க. இதுக்கான ஆன்சர்ஸை நாளைக்கு நான் போஸ்ட் பண்றேன். அண்ட் நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்னாடி மாதிரி இல்லை, அதுக்கான சென்டென்சஸ் இதில் நான் லைக் யூஸ்டு டு வச்சு எல்லா சென்டென்சஸுமே நான் கொடுத்துட்டேன்றதை நான் அப்புறம் தான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ இந்த சென்டென்சஸை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம on and off, coming and going, intermittently இந்த மாதிரி வேர்ட்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். விட்டு விட்டு, அப்பப்ப இந்த மாதிரி சொல்றதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.